இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான, அதாவது டின்னர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் அல்லது நம்ம பிள்ளைங்க ரொம்ப விருப்பப்பட்டாலும் இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம மட்டன் குழம்பு மட்டும் வச்சுக்கோங்க. மற்றபடி நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவு போதும். அப்புறம் ஒரு 5 புரோட்டா போதும். இன்றைக்கி சூப்பரான ஒரு டின்னர் ரெடி பண்ணிடலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொத்து புரோட்டா, இட்லி இப்படி 3 விதமாக ஒரு டின்னர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கறி தோசை செய்கிறதுக்கு வந்து தோசைக்கல் நல்லா சூடானதும் நம்ம வந்து தோசை ஊற்றிக்கலாம். தோசை வந்து 2 பக்கமும் மாற்றி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் மாற்றி போடலன்னா கூட ஓகே தான். நம்ம வந்து இதில் வந்து நல்லா மட்டனை மேலே அப்படியே ஊற்றிட்டு அப்படியே ஒரு மூடி வச்சு நம்ம மூடி போட்டுட்டு அப்புறம் மாற்றி போட்டுக்கலாம். நான் கூட அப்படி மாற்றி போடும்போது குழம்புலாம் அப்படியே தோசைக்கல்ல ஒட்டிக்குமோன்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. உங்கள் குழந்தைகள் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நம்பி செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இப்போ கொத்து புரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கொத்து புரோட்டா வந்து நம்ம ஒரு 5 புரோட்டா வந்து கடையிலே வாங்கிக்கலாம். வீட்டில் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. இது உடனடியாக டின்னர் டேஸ்டியாக செய்கிறதுக்கு தான் நான் அன்றைக்கி சொல்லி கொடுக்குறேன். ஒரு கடாயில் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதை வதக்கி விட்டுருங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி போதும். வேறு எதுவுமே நான் இதில் சேர்க்கலை. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது பாதி அளவு வெங்காயம் வதங்கி வந்ததும் 5 புரோட்டாவை நல்லா வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. கையை வச்சே பிச்சிடலாம். இதை வந்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணால் போதும். அந்த கடாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிண்ணம் நிறைய நம்ம வந்து இப்போ மட்டன் குழம்பு எடுத்துருக்கோம். அதில் பீஸ் போட்டுக்கோங்க. எலும்பு எதுவும் வேண்டாம். இது மட்டன் குழம்பை நம்ம இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், கொத்து புரோட்டா ரெடி. இப்போ வந்து இட்லி வந்து நம்ம வேக வச்சு வச்சுருப்போம். இட்லி எல்லாருமே நார்மலாக செய்யக்கூடியது தான். இப்போ வந்து நம்ம பரிமாறிடலாம். 3 இட்லி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கறி தோசை, கொஞ்சமாக கொத்து புரோட்டா போதும். சூப்பரான டின்னர் ரெடி. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கெஸ்ட்டு வந்தாலும் இந்த மாதிரி செய்து கொடுங்க இந்த ஸ்பெஷல் டேஸில். ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும்.